வணக்கம். Maarupatta paarvai யூடியூப் சேனலுக்கு தங்களை வரவேற்று மகிழ்வது உங்கள் சஞ்சய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா the new Indian express நாளேட்டில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன தலைப்பில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu government prohibits suspension of staff on retirement day. அதாவது ஒரு அரசு ஊழியர் இன்னைக்கு ஓய் ஓய்வு பெறுகிறார் அப்படின்னா இன்னைக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ண முடியாது, சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது என்னதான் விஷயம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ இல்லாமல் முழுசாக அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குறிப்பிட்ட அந்த the new Indian express நாளேட்டில் வந்திருக்க செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சட்டசபையில் தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு வெளியிடுது. அந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓய்வு பெறப்போகும் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுற அன்னைக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு அரசாணை வெளியிட போவதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஓகே, அந்த அரசாணை எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவிப்பு வெளியிட்டதுலேருந்து நாலு வருஷம் கழிச்சு நேற்று தமிழக அரசு அந்த அரசாணையை வெளியிட்டிருக்கு. அந்த அரசாணையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெறுகிறார் அப்படின்னா அன்னைக்கு அந்த அரசு ஊழியரை சஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், ஆல்ரெடி இந்த மாதிரி ஓய்வு பெறும் நாள் அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ண அரசு ஊழியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஆல்ரெடி ரிட்டையர்டு ஆனதாக கருதப்படுவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம் அப்படின்னா, இதுக்கு முதல்ல ஒரு அரசு ஊழியர் சர்வீஸ்ல இருந்து சஸ்பெண்ட் ஆகிறப்போ அவர்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது, அதே போல் ஓய்வு பெற்ற பிறகு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கணும். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு சஸ்பென்ஷனில் ஒரு அதிகாரிக்கு, ஒரு அரசு ஊழியருக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். சஸ்பென்ஷன் அப்படிங்கிறது பொதுவாக எப்போ நடப்போம் எப்போ நடக்கும் ஒரு அதிகாரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே ஏதேனும் புகார், லஞ்சம் தொடர்பான புகார்களோ, ஊழல் தொடர்பான புகார்களோ, அல்லது ஏதேனும் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஏதேனும் புகார்களோ, அல்லது ஒழுங்கு நடவடிக்கைகள் டிபார்ட்மெண்ட்டில் அந்த துறைக்குள்ளே ஒழுங்கு நடவடிக்கைகள் ஏதேனும் பெண்டிங் இருக்கிற பட்சத்தில் அவங்க மேலே சஸ்பென்ஷன் அப்படிங்கிற ஆக்ஷன் எடுப்பாங்க. ஓகே, இந்த சஸ்பென்ஷனில் இருக்க அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா நேற்று அவங்க என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அந்த சம்பளத்துடைய ஐம்பது சதவிகிதம் வந்து அவங்களுக்கு சஸ்பென்ஷன் சப்சிடியரி அலவன்ஸ் அல்லது சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் அப்படிங்கிற பேரில் கொடுப்பாங்க. அப்படி அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரசு ஊழியர் வந்து அலுவலகம் செல்ல மாட்டார், அவங்களுக்கு வேலை இருக்காது. இருந்தாலும் அந்த சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் என்பது அந்த அரசு ஊழியருக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். இது எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐம்பது சதவிகிதம் எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாளைக்கு, அதாவது ஒரு மூணு மாசத்துக்கு. மூணு மாசத்துக்கு அப்புறமாவும் அந்த புகார் தொடர்பான நடவடிக்கை இன்னும் நீண்டு கொண்டே இருக்குது, ஒரு முடிவு பெறலை அப்படிங்கிற பட்சத்துல அந்த நீட்சிக்கு அல்லது அந்த தாமதத்துக்கு அந்த அரசு ஊழியர் காரணம் அப்படிங்கிற பட்சத்துல அடுத்த தொண்ணூறு நாளைக்கு அந்த ஐம்பது சதவிகிதமாக இருந்த சப்சிடி சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் வந்து இருபத்தைந்து சதவிகிதமாக குறைக்கப்படும். அதுவே அந்த விசாரணை தொய்வு பெற்றதுக்கான காரணம் அந்த அரசு ஊழியர் இல்லை, அரசாங்கம் செய்த தவறு அல்லது அட்மினிஸ்ட்ரேஷன் செய்த தவறு, அதிகாரிகள் செய்த தவறு அப்படின்னா அந்த ஐம்பது சதவிகிதம் அப்படிங்கிறது அந்த அரசு ஊழியருக்கு எழுபத்தைந்து சதவீதமாக உயர்த்தி அந்த சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸு வழங்கப்படும். இதுதான் நடைமுறை. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆன அரசு ஊழியர்களுக்கு. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் அப்படின்னு வரும். ஸோ இந்த பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் ப்ளஸ் கிராஜுவிட்டி அப்படின்னு ஒரு அமௌண்ட் வரும். ஸோ இந்த பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா அவங்க கடைசியாக வாங்கி கொண்டிருந்த சம்பளம், அதாவது பேசிக் சேலரி ப்ளஸ் அந்த அலோவன்சஸ் எல்லாத்தையும் சேர்த்து அவங்க கடைசியாக எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அதில் ஐம்பது சதவிகிதம் இன்ட்டு அவங்க எத்தனை அரை ஆண்டுகள் சர்வீஸ் முடிச்சிருக்காங்க, அதாவது ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அரை ஆண்டுகள் கணக்கு போட்டால் இருபது அரை ஆண்டுகள். ஸோ அந்த ஐம்பது சதவிகிதமாக வாங்கின அமௌண்ட்டு இன்ட்டு இருபது டிவைடட் பை அறுபது கிடைக்கிற தொகை தான் வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் பென்ஷன் தொகையாக வழங்கப்படும். ஓகே, இப்போ எடுத்துக்காட்டாக ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டால் அவருடைய மாத சப்சிடரி அலவன்ஸ் எவ்வளவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரமாக இருக்கும். ஆனால் இதே ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருக்கிறப்போ ரிட்டையர் ஆகுறாரு அப்படின்னா அவரோட மாத சப்சிடரி அலவன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயாக இருக்கும். ஸோ இதுலேயே நமக்கு தெரியுது சப்சிடரி அலவன்ஸ் தான் பென்ஷனை விடவும் அதிகமான தொகையாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. ஓகே, இப்போ இந்த கணக்குகளுக்கும் அந்த செய்திக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இந்த அரசாணை வெளியிடுவதற்கு முன்பு வரை என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிகாரி ஓய்வு பெறும் நாள் அன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டால் அந்த அதிகாரி will not be permitted to retire. அதாவது அந்த அதிகாரி வந்து அந்த அரசு வேலையிலிருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஸோ அப்போ அதுக்கப்புறம் அவர் சர்வீஸில் தொடருவாரா அப்படின்னு கேட்டால் ஆமாம், ஆன் பேப்பர் அவர் சர்வீஸில் தொடருவார். ஆனால் சஸ்பென்ஷனில் இருக்கிறனால அவர் அலுவலகத்துக்கு போக மாட்டார். ஸோ அந்த வந்து சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது வந்து அவருக்கு அவருடைய ஓய்வு காலம் முடிந்த பிறகும் அந்த விசாரணை முடிந்து அவருக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கிற வரைக்குமே அந்த சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் என்பது வழங்கப்பட்டே கொண்டே இருக்கும். ஸோ இப்போ ஒரு அதிகாரி தப்பே பண்ணல, அவர் மேலே ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன், ஒரு தவறான குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுனால அவர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னா அந்த விசாரணை முடிந்து அவர் தவறு இல்லை அப்படின்னு நிரூபணமான பிறகு அவருக்கு அத்தனை எத்தனை ஒரு ரெண்டு வருஷம் டிலே ஆகுது, ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அதற்கான தீர்ப்பு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரெண்டு வருஷத்துக்கான pension amount plus gratuity amount with இன்ட்ரெஸ்டோட அரசாங்கம் அந்த இரண்டு வருடம் கழித்து அந்த அதிகாரிக்கு கொடுக்கணும். இதுதான் ரூல்ஸு. அப்படி பார்த்தா அந்த அதிகாரி ஓய்வு பெற நாள் அன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரெண்டு வருஷத்துக்கான சப்சிடரி அலவன்ஸும் வாங்கிக்கிறாரு. ப்ளஸ் அந்த ரெண்டு வருஷத்துக்கு பெண்டிங்காக கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய பென்ஷன் தொகையும் அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வாங்கிக்கிறாரு. ஸோ இது எந்த வகையில் நியாயமாக படுது நமக்கு? நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை அதிகாரிகள் எப்படி பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு பிடித்த அதிகாரிகளை அல்லது தனக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளை ஓய்வு பெறும் நாள் அன்னைக்கு சஸ்பெண்ட் செஞ்சு அவங்களுடைய பணப்பலன்களை அதிகரிக்கிறாங்க. ஸோ ஒரு சஸ்பெண்ட் செஞ்சு அந்த விசாரணை கிடப்பிலே போடுறாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அஞ்சு வருஷம் அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிகாரி அரசு ஊழியராக தொடர்வதாக தான் அர்த்தம். ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்கும் அவருடைய அந்த சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் ஆகிய அந்த இருபத்தைந்தாயிரம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஐம்பது சதவிகிதம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஐந்து வருடம் கழித்து அவங்க போடுறதே ஒரு பொய்யான புகார் இல்லையா? ஸோ அந்த பொய்யான புகார், அந்த குற்றச்சாட்டு பொய் அப்படின்னு நிரூபிக்கப்படுற பட்சத்தில் அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த அஞ்சு வருஷமா கவர்மெண்ட் அவங்களுக்கு என்ன பென்ஷன் தரணுமோ அந்த பென்ஷன் அமௌண்ட்டு ப்ளஸ் கிராஜுவிட்டி அந்த அரசு ஊழியருக்கே கொடுக்குறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இதில் அரசு அதிகாரிகள் செய்கிற இந்த உள்குத்து வேலைகள் அல்லது ஒரு எப்படி சொல்கிறது சட்ட ரீதியான ஒரு சட்டவிரோத நடவடிக்கை அப்படி வேணால் வச்சுக்கலாம். அதாவது இது நம்ம லீகலாக எதுவுமே பண்ண முடியாது. பட் இது வந்து அவங்க அவங்களுடைய தே தேவையான அதிகாரிகள் அது வேண்டப்பட்ட அதிகாரிகளுக்கு பணப்பலன்களை அதிகரிக்கக்கூடிய நோக்கத்தில் இந்த மாதிரி பல விஷயங்கள் இத்தனை ஆண்டு காலமாக தமிழக அரசில் நடந்து கொண்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக தான் நேற்று வெளியிடப்பட்ட அந்த அரசாணை இருக்குது. ஸோ இந்த அரசாணை என்பது மிக மிக வரவேற்கத்தக்கதாக தான் என்னுடைய பார்வையில் இருக்குது. ஓகே, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா? அப்போது இந்திய இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களுக்கு இந்த அரசாணை ஒரு முன்னோடியாக இருக்குமா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தப்போ தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஆக்சுவலாக தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலமும் இந்த மாதிரியான ஒரு பாலிசியை பின்தொடரவே இல்லை. அவங்க என்ன பாலிசியை பின்தொடர்றாங்க அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரி ரிட்டையர்மெண்ட் டே அன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார் அப்படின்னா அந்த அரசு அதிகாரி ரிட்டையர் ஆனதாக தான் அர்த்தம். ஆனால் அவர் மீதான அந்த புகார்கள் பெண்டிங்ல இருக்கு இல்லையா? ஸோ அந்த புகார் விசாரித்து அந்த புகாருக்கான தீர்ப்பு வரும் வரைக்கும் அந்த அரசு அதிகாரிக்கு ஒரு பென்ஷன் கொடுத்துருவாங்க. அதாவது பார்ஷியல் பென்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஐம்பது சதவீத பென்ஷன் மட்டும் தான் கொடுப்பாங்க. மீதி ஐம்பது சதவீத பென்ஷன் நிறுத்தி வைக்கப்படும். கூடவே அந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் அப்படி இருக்கு இல்லையா, அந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டு அந்த விசாரணையின் தீர்ப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படும். ஒருவேளை அந்த விசாரணையின் தீர்ப்புல அவர் வந்து நிரபராதி, அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படவில்லை என்னும் பட்சத்தில் அந்த ஐம்பது சதவிகிதம் பிடித்தப்பட்ட தொகையும் பிளஸ் அந்த கிராஜுவிட்டியும் அவருக்கு அரசால் திருப்பி அளிக்கப்படும். இன்கேஸ் அவர் குற்றச்சாட்டு நிரூபணமாகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பென்ஷன் மற்றும் கிராஜுவிட்டி பணப்பலன்கள் வந்து பறிக்கப்படலாம். இந்த மாதிரியான நடவடிக்கை தான் தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாதது தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோவில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த விஷயத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களா, அல்லது இதை முன்னாடியே செஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்ட அறிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆணையாக மாற்றினதே ஒரு பெரிய தாமதமாக நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்ற பட்சத்தில் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அண்ட் நம்ம Maarupatta paarvai யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.